natrinai padal. பாலைகுரவின் நறுமணம் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை வரைவிடை மெலிவு ஆற்றுவிக்கும் தோழிக்குத் தலைவி சொல்லியது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைவி. குறுநிலை குரவின் சிறு நனை நறு வி. வண்டு தரு நாற்றம் வளி கலந்து ஈ. கண் களி பெரூஉம் கவின் பெறு காலை. எல் வளை ஞெகிழ்த்தோர்க்கு அல்லல் உரீஇச். சென்ற நெஞ்சம் செய்வினைக்கு அசாவா. ஒருங்கு வரல் நசையொடு வருந்தும் கொல்லோ. அருளான் ஆதலின் அழிந்து இவன் வந்து. தொல் நலன் இழந்த என் பொன் நிறம் நோக்கி. ஏதிலாட்டி இவள் எனப் போயின்று கொல்லோ நோய் தலை மணந்தே. குறிதாக நிற்றலையுடைய குராமரத்தின் சிறிய அரும்புகள் முதிர்ந்த நறியமலரில் வண்டு விழுதலா னெழுந்த மணத்தைத் தென்றற் காற்றுப் புகுந்து கலந்து வீச கண்கள் அவற்றை நோக்கி மகிழ்வடைகின்ற அழகமைந்த அத்தறுவாயில்; ஒளி பொருந்திய வளையை நெகிழ்வித்தோரைக் கருதித் துன்பமுறுதலின் அவர்பாற் சென்ற என் நெஞ்சமானது; ஆண்டு அவர் செய்யும் வினைக்குச் சூழ்ச்சி சொல்லும் துணையாயிருந்து முற்றுவித்து அவருடன் ஒருசேர வருதற்கு விருப்பமுற்று வருந்தியிருக்கின்றதோ, அன்றி அவர் அருள் செய்யாமையாலே கலங்கி ஈங்கு வந்து அஃது என்னைப் பிரியும் முன்னிருந்த நலன் இழந்துவிட்டதனாலாகிய எனது பொன்னிறமான பசலையை நோக்கி இவள் அயலிலாட்டியாகும் என்னை விடுத்தவளைக் காண்கிலேன்மன் என்றெண்ணி நோய்மிகக் கொண்டு என்னைத் தேடிச் சென்றொழிந்ததோ? அறிகிலேன். ஆதலின் யான் எங்ஙனம் ஆற்றுகிற்பேன்? natrinai padal தலைவனைப் பிரிந்த தலைவியின் மனநிலையை பிரதிபலிக்கிறது. குராமரத்தின் நறுமணம் கமழும் காலை வேளையில் வளையல்கள் நெகிழக் காரணமான தலைவனை நினைத்து அவள் வருந்துகிறாள். அவன் பிரிந்து சென்ற நெஞ்சம் அங்கு அவனுடைய செயல்களுக்கு உதவியாக இருக்குமோ அல்லது தலைவியின் மீது இரக்கமில்லாமல் அவளுடைய பழைய பொலிவிழந்த நிலையைக் கண்டு இவள் யாரோ ஒரு அயல் பெண் என்று எண்ணி நோய் மிகுந்து திரும்பிச் சென்றிருக்குமோ என அவள் கலங்குகிறாள். பிரிவின் துயரால் வாடும் தலைவி தன் நெஞ்சத்தின் நிலை அறியாது தவிக்கிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.